ஒவ்வொரு ஆண்டும் திருப்பூர் மாவட்ட மஸ்ஜித் சேவை குழுவும் I M A Tiruppur I M A Indian Medical Association சார்ந்த டாக்டர்களும் வருஷ வருஷம் நாம் ஒன்றிணைந்து இந்த இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறது நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, மஸ்ஜித் சேவை குழு ஆரம்பித்த நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் எங்களுக்கு ஏராளமான மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை ஆகட்டும் ஆலோசனை ஆகட்டும் நிறைய தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்க அத்தனை பேருக்குமே நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இதை வந்து நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இதுக்காக வருகை புரிந்துள்ள டாக்டர்ஸ், அதே மாதிரி நம்ம குழு உறுப்பினர்கள் எல்லாத்தையும் வருக வருக என சொல்லி முதல்ல சலாத்தை தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. வாழ்க வளமுடன். இந்த மருத்துவர்களுடைய சேவை வந்து எவ்வளவு உயர்ந்த சேவை அப்படிங்கிறத நம்ம நிறைய பேரை அமுச்சு விட்ருக்குறோமே தவிர நம்மளே போய் ஐசியூவில் படுத்தா தான் தெரியுது. சமீபத்தில் ஒரு அறுவை சிகிச்சைக்காக ஒரு சிகிச்சைக்காக நம்ம பெங்களூர் ரோட்டில் இருக்கிற இந்த நாராயணா ஹாஸ்பிட்டலில் போய் ஐசியூவில் ஒரு ஐசியூவில் வந்து ஒரு ரெண்டு நாள் படுத்திருக்க வேண்டியதாக போச்சு. ஆடக்கூடாது அசையக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். அப்படியே படுத்திருக்கணுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா அங்கங்கே நிறைய உபகரணங்கள்லாம் மாட்டி வச்சுருந்தாங்க. இப்போ முதல்ல வந்து சொந்தக்காரங்களும் யாரும் உள்ளே வந்து பார்க்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. எல்லாமே நர்ஸு தான் கவனிச்சுக்கணும். அப்போ நர்ஸு முதல்ல வந்த நர்ஸு நான் பேரோடு சொல்கிறேன், கற்பனை பேர்லாம் இல்லை, உண்மையான பேரை சொல்கிறேன். முதல்ல வந்த நர்ஸு வந்து அமுதான்னு சொல்லி வந்தாங்க. வந்த உடனே பாருங்கள், நீங்கள் ஆடக்கூடாது அசையக்கூடாது, அதுக்காக உங்கள் ஆளுகெல்லாம் வெளியே நிற்கிறாங்க, உள்ளே வர வரேன்னு கேட்டாங்க, விடமாட்டோன்ட்டோம், உங்களுக்கு என்ன வேணாலும் எங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு பல்லு விளக்கி விட்டதுலேருந்து சாப்பாடு ஊட்டினது வரைக்கும், அதாவது ஒரு அன்னை செய்ய முடியாத வேலையை கூட அவங்க செஞ்சாங்க. ஒரு தாய் வந்து நிச்சயமாக செய்ய முடியாது, அதையும் தாண்டி அந்த சேவையை செஞ்சாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம், என்னடா இப்படி செய்கிறாங்களே, எவ்வளோ தான் சம்பளம் கொடுத்தாலும் இப்படி எப்படி வேலை செய்ய முடியும், இவ்வளோ எப்படி கனிவாக பேச முடியும். அவங்க ஷிஃப்ட்டு முடிஞ்சிருச்சு, அவங்க போயிட்டாங்க. அடுத்து ஒரு சிஸ்டர் வந்தாங்க. அவங்க பேர் வந்து ரெய்னி சிஸ்டர், கிறிஸ்டியன். அவங்களும் அதை விட அதை விட மென்மையாக கனிவாக, ஏன்னா எல்லாமே அவங்க தான் பார்த்தானோ. அதை முடிச்சுட்டு அவங்க போனாங்க. அதுக்கப்புறம் வந்த சிஸ்டர் வந்து கமர், அது மெஹர் காத்தூன், காத்தூன் மெஹர் அப்படின்னு ஒரு முஸ்லீம் சிஸ்டர் வந்தாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம், எப்படி முஸ்லீம்ஸ் கூட வந்து வந்திருக்காங்களே. அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன் நான், ஏம்மா உங்கள் வீட்டில் அலோவ் பண்ணுறாங்களா? ஏன்னா முஸ்லீம்னாவே ரொம்ப உங்களுக்கு வந்து ஆண்கள் பெண்கள் சந்திப்பே இருக்கக்கூடாது, எப்படி இந்த பணிக்கு வந்தீங்க? நாங்கள் எனக்கு வர்றதுக்கு வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, நான் வேறு ஜாபுக்கு தான் போகணும்னு. எங்கள் அம்மா அப்பா தான் நீ மோட்டிவேட் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. என்னம்மா மோட்டிவேட் பண்ணாங்க அப்படின்னு. அதாவது இதை விட புனித பணி அல்லாவுக்கு பிடிச்சது வேற என்ன இருக்கும், இதை போய் செய், சம்பளம் கிடைக்குதோ இல்லையோ கண்டிப்பாக உனக்கு அல்லாவே கிடைப்பான்னு சொன்னாங்க. அந்த ஆசைக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னுச்சு.
இதை நஜீ டாக்டர்கிட்ட சொன்னேன். நஜீ டாக்டர்கிட்ட இந்த சம்பவத்தை சொன்னேன். சொன்ன உடனே, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, ஆண்கள் பெண்கள் சந்திப்பு இருக்கக்கூடாதுன்னா எதனால இருக்கக்கூடாது, அதனால இருக்கக்கூடாது. ஆனால் சேவைன்னு வரும்போது அவங்க முதல் முதல்ல வரலாற்றில் நபிகள் நாயகம் காலத்தில் அடிபட்டவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு முஸ்லீம் பெண்ணு தான் நர்ஸாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். டாக்டர் உங்க பேர் என்ன சொன்னீங்க? ருஃபைதான்னு சொல்லி அவங்க தான் முதல் நர்ஸு அப்படின்னாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மாதிரி முதல்ல அமுதா வந்து சேவை செய்து, ரெண்டாவது கிறிஸ்டின் ரெய்னி சிஸ்டர் வந்து சேவை செய்து, மூணாவது மெஹர் காத்தூன் வந்து சேவை செய்து, அதுக்கப்புறம் எந்த மாத்திரை கொடுத்தாங்கன்னு தெரியல, தூக்கம் வந்துருச்சு, நல்லா தூங்கினேன். அந்த தூக்கத்தில் சத்தியமாக ஒரு கனவு. இது கனவுன்னு சொன்னால் சத்தியமாக இந்த இடத்துல பொய் சொல்லக்கூடாதுல்ல, உண்மையாக சொல்கிறேன், கனவு. அந்த கனவுல ஒரு மருத்துவமனை முன்னாடி நின்றுக்கிட்டு நான் சவுண்டு கொடுக்குறேன். மசூதிக்கு போகிற முஸ்லீம்களே, சர்ச்சுக்கு போகிற கிறிஸ்டின்களே, கோயிலுக்கு போகிற இந்துக்களே, எல்லாரும் இங்கே வாங்க. இங்கே மூணு மதத்தினரும் ஒரே வழிபாடு செய்கிறார்கள். மூணு மதத்தினரும் ஒரே வழிபாட்டை செய்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிபாடு இல்லை. இங்கே மூணு பேருமே ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் மூணு பேருமே ஒரே வழிபாடு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அறியாம கத்துறேன். மஸ்ஜித் அப்படின்னா என்னன்னா இறைவனை வணங்கும் ஆலயம் அப்படின்னு பேர். மஸ்ஜித் சேவை குழு அப்படிங்கிறது இறைவனை வணங்கும் ஆலயங்களில் மக்கள் சேவை நடைபெற வேண்டும். அதுக்குன்னே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இது. அதுல இன்னைக்கு சவுத் இந்தியா, நார்த் இந்தியாவில் ஆயிரத்தி நூறு மஸ்ஜிதுகளில் மக்கள் சேவை நடக்குது. பசிச்சவங்களுக்கு உணவு கொடுக்கறது, ஆடை கொடுக்கறது, மருத்துவம் கொடுக்கறது, மருந்து மாத்திரை கொடுக்கறது, வேலை வாய்ப்பை கொடுக்கறது, தொழில்களை உருவாக்கி கொடுக்கறது. கடவுள்கிட்ட வந்து ஒருத்தன் வந்து அழுகிறான், கடவுளே அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு போர்டு மாட்டி வச்சிருக்கிறோம். அந்த போர்டில் அவன் அழுது முடிச்சோன்னுமே அங்கே நாலு பேர் இருப்பாங்க. அந்த நாலு பேர் கடவுளின் சார்பாக தான் நாங்கள் இருக்கிறோம், உனக்கு என்னப்பா செய்யணும்னு கேட்பாங்க. அதுக்கு பேர் தான் மஸ்ஜித் சேவை குழு. அந்த குழுவில் நீங்கள்லாம் இணைஞ்சிருக்கிறதுக்கும் அதுக்கு மருத்துவர் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எங்களுக்கு உதவி செய்கிற அனைத்து மருத்துவ மருத்துவர்களுக்கும் இந்த நேரத்தில் அவங்களுடைய குடும்பம், குழந்தை குட்டி, மனைவி, மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி.